மிதுனம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். மிதுனம் அப்படின்னா நீங்கள் நல்ல அறிவு, ஆற்றல், இன்டெலிஜென்ட், அது மட்டும் இல்லை புதனுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுக்கிரகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட புதன் கோச்சாரத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வர்றார். அவர் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த நட்சத்திரத்திலலாம் சஞ்சரிக்கிறார், மற்ற கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாங்க, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறத தான் சுருக்கமாக பார்க்குறோம். மிதுனம் அப்படின்னாலே நீங்கள் அறிவு, முன்னேற்றம், எண்ணங்கள், சிந்தனைகள் பெருசாக இருக்கும். இது இந்த மாதமும் உங்களுக்கு தொடரும். அதுதான் விஷயம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் இடத்துல யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல வருமானம் சம்பாத்தியம் அமையும். அது இல்லாமல் உங்கள் கையில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். பணம், தனம், பொருள் இருக்கும். இந்த புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் 19ஆம் தேதிக்கு அப்புறம்தான் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். அது கூட முழுசாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது இல்லை. எடுத்த காரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆக ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி சேலாகலை, விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கும் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. குறிப்பாக 19ஆம் தேதிக்கு அப்புறம் இது எல்லாமே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபார பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பரவாயில்ல. உங்களுக்கு ஒரு பக்கம் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்தால் கூட வருமானம் என்பதும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க, அதுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, இதுவும் உண்டு. நிறைய தேடுதல் என்பது இருக்கும், நிறைய அப்டேஷன் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய படிப்பீங்க, இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே சூரிய பகவான் அவரும் பூரம் உத்திரம் இது மாதிரி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு பக்கம் நான் முயற்சி வேண்டாம்னு சொன்னால் கூட நீங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா கண்டிப்பாக லைஃப்பில் உங்களை ப்ராஜெக்ட் எதுவோ அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிடுவீங்க. ஆக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கிறதுனால அல்லது நல்லா இருந்தால் நீங்கள் இந்த முயற்சி பண்ணும்போது டபுள் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆகையினால எதிர்பாராத இந்த பயணத்தை, வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திங்க. இந்த காலங்களில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை ரெண்டுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது.
என்ன ஒன்று, உங்களுடைய மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பெரிய லெவலில் இருக்கும், பிராடாடாக இருக்கும். உங்களுக்கான தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். துணிஞ்சு சில விஷயங்களில் ஈடுபடுவீங்க, யாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இருக்குது. இது வரைக்கும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள், நல்ல தூக்கம் இல்லாத காலங்கள் மாறி அந்த நிலைமைகள்லாம் மாறி உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் அல்லது ஒரு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, லாபம், வருமானம் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் சேல்ஸ் இருக்குது, கையில் பணம் இல்லை, வர்றதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தாலும் இதே நிலைமை தான். இந்த மாதம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் எப்படி இருக்குது? ஹையர் ஸ்டடியும் சரி, அண்டர் எஜுகேஷனும் சரி, ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ நார்மலாக கிடைக்கும். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்குமான்னா பணவரவிற்கு பெருசாக ஒன்றும் உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இல்லை. நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா புகழ் இருக்குது, பெருசாக தொண்டருடைய அன்பு ஆதரவு கிடைக்கல, நிறைய தடைகள் இருக்குது. பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பும் சுமாராக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னா இந்த மாதம் ஒரு 10 தேதி வரைக்கும் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் அதில் சூழ்நிலைகள் சரியில்லை. அதனால் பெருசாக ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக கிட்டத்தட்ட பிட்காயின்ஸில் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் அடக்கி வாசிங்க. கிரக நிலைகள் இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. நம்முடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், நமக்கு பிரயோஜனம் இல்லை, இது இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சுமாராக இருக்குது. உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல்ல விட்டு விட்டு நடக்கும். உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்குன்னு இல்லை, ரெண்டு பேருக்கும் யாருக்காவது ஓரளவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு அல்லது வைத்திய செலவுகள் இதுவும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக கடன் வாங்குறீங்க அப்படிங்கன்னா தேவை இருந்தால் மட்டும் லோன் வாங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணுங்கள். பொதுவாக லோன் கிடைக்கிறதுலே நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது.
இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நார்மல். ஸோ எல்லாமே இருக்குது, வேலை இருக்குது, வருமானங்கள் இருந்தால் கூட வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் முதலே சொன்ன மாதிரி பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும். ஒரு லாங் லீவ் போடுறதுக்கான சூழ்நிலைகள். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. நல்லா பெருசாக ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன் அப்படின்லாம் காத்துட்ருக்காதீங்க. வந்தால் சந்தோஷம், வரலைன்னா வரி பண்ணாதீங்க. மியூச்சுவல் அதை ப்ரொமோஷன் மட்டுமல்ல, எனக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் வரல, வருமானம் இந்த மாதம் சுமார், அது இல்லாமல் இன்சென்டிவ் ஏதாவது கிடைக்குமா, வேறு ஏதாவது போனஸ் கிடைக்குமா, அல்லது வேறு ஏதாவது பொருளாதார ரீதியாக பண வரவு இருக்கா அப்படின்லாம் சுமாராக தான் இருக்குது. இதையும் மீறி உங்களுக்கு எல்லாம் வந்தால் பெரிய சந்தோஷம்தான். இந்த மாதத்தில் உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கிறதுனால முதல்ல சொன்ன மாதிரி யாருக்கும் கடன் கொடுத்தாலும் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப குறைவு. நல்லா அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய லெவலில் நோய் ஏற்பட்டால் குணமாவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலையாட்கள் அவங்களால் நன்மை, எதிர்பார்த்த வேலையாட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுறீங்கன்னா பாஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக பாஸ் பண்ணுவீங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளான விஷயமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் விட்டதை பிடிக்கணும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இல்லை. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறேன்னா பண்ணலாம். நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, PhD பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். நான் வந்து க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். அது கடை அப்படி இது வரைக்கும் வரல, டிலே ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருவதற்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த மாதம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு பிரதானமாக பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார், அதாவது மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழு முதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.